ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு புதிய வீடியோக்கு நம்ம வந்துட்டோம். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாமையே வந்து வீடியோ பார்க்குறீங்க. அறுபத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மீதி பேர்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கொண்டுட்டு வந்திருக்க வீடியோ என்ன அப்படின்னா, ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். ஈஸியான ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்திருக்கோம், பார்த்துருவோமா? உடுமலை நாராயண கவி அவர்கள் அவங்க எழுதின நூல் வந்து ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்றுரை அரையனார், நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர், பழமொழி நானூறு. கிவா ஜெகநாதன் அவர்கள் மழை அருவி. பொய்கை ஆழ்வார் அவர்கள் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதுல முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தம் இரண்டாம் திருவந்தாதி. முனைப்பாடியார் அவர்கள் எழுதினது அறநெறிச்சாரம். நாலடியார் பாடல்களை எழுதினவங்க வந்து சமண முனிவர்கள். இயேசு காவியம் அதை எழுதினவங்க கண்ணதாசன். மருதன் இளநாகனார் அவங்க எழுதினது நடுந்தொகை. காவற்பெண்டு அவங்க ஒரே ஒரு பாடல் தான் பாடியிருக்காங்க, அதுவும் புறநானூற்றில் ஒரே ஒரு பாடல். வீரபாண்டிய கட்டபொம்மு பாடல் இதை எழுதினவங்க நா வானமாமலை. ராபி சேது பிள்ளை அவர்களோட நூல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழக ஊரும் பேரும், வி அதுல வந்து மேடை பேச்சு, அதாவது நாலாவது. தமிழ் இன்பம், ஓகேங்களா. பாரதிதாசனார் அவருடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் பேர்ல கொண்ட பற்று காரணமா, அதாவது பாரதியாரோட கவிதைகள் மேல கொண்ட பற்றின் காரணமா தன்னுடைய பேரை பாரதிதாசன் மாத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட இயற்பெயர் சுப்புரத்தினம். அவங்களுடைய படைப்புகள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், அடுத்தவங்க வந்து சுரதா. அவங்களோட இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாங்கிறதுக்கு விரிவாக்கம் சுப்புரத்தினதாசன். சுப்புரத்தினதாசன்னா சுப்புரத்தினம் யாரு? பாரதிதாசன். அவங்களுடைய கவிதை அவங்களுடைய மீது கண்ட பற்றின் காரணமாக தன்னோட பேரை சுப்புரத்தினதாசன், அதை சுருக்கி சுரதா அப்படின்னு இருப்பாங்க. அவங்களோட இயற்பெயர் ராசகோபாலன். அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், அதுக்கப்புறமா திருக்குறளாளர் வி முனுசாமி. வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, தேனரசன் அவர்களுடைய படைப்புகள். மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள், நாயன்மார்கள் அடிச்சுவட்டி, குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், ராஜ மார்த்தாண்டன் அவர்களுடைய நூல்கள் பார்ப்போம். ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள் அப்படின்னு ஒரு தொகுப்பு இருக்கு. கொங்குதேர் வாழ்க்கை. அடுத்து வந்து நம்ம ரெண்டாம் நூற்றாண்டுக்கு போறோம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர் எழுதின நூல்கள் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. அப்படியே வே ராமலிங்கனார் அவங்க எழுதின நூல்களை பார்க்குறோம். மலைக்கள்ளன், சங்கொலி, என் கதை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், வரதன் அவர் தான் காளமேக புலவர் அவருடைய பாடல்கள், திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல், சே பிருந்தா அவங்க நூல்கள் பார்க்குறோம். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த ஏழாம் வகுப்பு புதிய புக்கில் கொடுத்துருக்க நூல் மற்றும் அதனுடைய ஆசிரியர்களோட விவரங்களை வந்து நம்ம டக்குன்னு முடிச்சிட்டோம். அடுத்தடுத்து நான் புதிய புதிய வீடியோக்களை உங்களுக்காக தந்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் படிக்காட்டியும் பரவாயில்ல, படிக்கிற உங்கள் பக்கத்தில் இருக்க மக்களுக்கு இதை அனுப்பி விடுங்க. ஜஸ்ட் வந்து நம்ம காதில் கேட்கறது மூலமாகவே ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது தான் என்னோட மோட்டோவை வச்சு நான் வந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஏன்னா நானே தான் கேமரா செட் பண்ணிட்டு எடுக்கிறேன். ஸோ நீங்கள் கண்டென்ட்டை காதில் கேளுங்க, உங்களுக்கு வந்து உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். நமக்கான பணி நமக்கே கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இணையத்தில் கற்போம், இணைந்து கற்போம் அப்படிங்கிறது தான் நம்மளோட டேக்லைனாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க. ஜஸ்ட்டு வந்து நம்மளை கனெக்ட் பண்ணுறது இந்த இணையதளம் தான். இதில் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து கற்போம். தயவு செஞ்சு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு புதிய வீடியோக்கள் எப்படி தரணும் என்ன அந்த மாதிரி விவரங்களை வந்து கருத்துக்களாக நீங்கள் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதுதான் உங்களுக்கும் எனக்குமான ஒரு இணைப்பு பாலம். லைக் போட்டிங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா வந்து நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதாவது யார் பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, இருந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுப்பேன். அது வந்து கமெண்ட் மூலமும் லைக் மூலமும் தான். நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கல்விங்கிறது வந்து நம்ம நமக்காக பண்ணுறது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்காகவும் பண்ணணும். காமராஜர் வந்து தாம் படிக்காட்டினாலும் அத்தனை மாணவ மாணவிகளை வந்து படிக்க வச்சாரு. ஒரு காமராஜராக நீங்களும் இருக்கணும்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை படிக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு புதிய வீடியோவில் உங்களை கண்டிப்பாக தினந்தோறும் நான் சந்திக்க தயாராக இருக்கேன், உங்களோட ஆதரவோட. வணக்கம்.